மரியாதைக்குரிய டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் நம்முடைய அரசியல் சாசனத்தை உருவாக்குகிற போது இந்தியா என்றால் என்ன, இந்தியா என்பதற்கு என்ன அர்த்தம் என்று கேள்வி எழுப்புகிற போது அரசியல் சாசனத்தினுடைய முதல் வார்த்தையிலேயே சொன்னார்கள், India that is Bharat shall be the union of states என்றுதான் சொல்லியிருக்கிறார்கள். இந்தியா என்பது மாநிலங்களுடைய ஒருங்கிணைப்பு, ஒன்றியம் என்றுதான் அரசியல் சாசனத்தினுடைய முதல் வரியே துவங்குகிறது. எனவே இந்தியா என்றால் மாநிலங்களுடைய ஒன்றியம். அதனுடைய இன்னொரு அர்த்தம் என்னவென்று சொன்னால், மாநிலங்கள் இல்லை என்றால் இந்தியாவே இல்லை என்பதுதான் அதனுடைய அர்த்தம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. அப்படி மாநிலங்களுக்கு அதிக அதிகாரங்கள், மாநிலங்களுடைய கூட்டமைப்பு தான் இந்தியா என்கிற அந்த அடிப்படையை கொண்டிருப்பதுதான் நம்முடைய அரசியல் சாசனம். ஆனால் இன்றைக்கு ஆட்சி பொறுப்பிலே இருக்கிற பாஜக, அதனுடைய குறிப்பிடமாக இருக்கிற RSS அமைப்பு அவர்கள் மாநிலங்களை ஒருபோதும் அனுமதித்ததில்லை. மாநிலங்கள் இந்த நாட்டுக்கு இருக்க வேண்டும் என்பதை ஒருபோதும் ஏற்றுக்கொண்டவர்கள் இல்லை. இன்னும் சொல்ல போனால் மாநிலங்கள் இப்படி இருப்பதே இந்தியாவை பிரிந்து போகிற அமைப்பை தான் உருவாக்கும் என்று சொல்லுகிற அப்படிப்பட்ட கருத்திலே தான் இருக்கிறார்கள். ஆகவே மாநிலங்களை எல்லாம் அழித்து ஒரே நாடு, ஒரே அதிகாரம், ஒரே மையம், ஒரே தலைவர் என்கிற அந்த அஜெண்டாவை நோக்கி இந்த நாட்டை நடைபோடுகிற அமைப்பு தான் RSS. அதனால் தான் இன்றைக்கு அவர்கள் எல்லாவற்றையும் மாற்ற முயற்சிக்கிறார்கள். ஒரே நாடு ஒரே தேர்தல் என்கிறார்கள், ஒரே நாடு ஒரே மதம் என்கிறார்கள், ஒரே நாடு ஒரே பண்பாடு, மொழி, கலாச்சார, ஒரே மொழி என்கிறார்கள். இப்படி ஒற்றை கலாச்சாரத்தை திணித்து இந்தியாவுடைய பாரம்பரியத்தை, இந்தியாவுடைய வரலாற்றை தலைகீழாக புரட்டி போட்டு இந்திய தேசத்தையே கலங்க வைக்கிற ஒரு கொள்கையைத்தான் RSS என்கிற அமைப்பு கொண்டிருக்கிறது. ஆனால்தான் RSS தலைவர், RSS அடிப்படையில் வந்திருக்கிற நம்முடைய மாநிலத்தினுடைய ஆளுநர் அவர்கள் தமிழ்நாடு என்கிற பெயரை கூட நான் உச்சரிக்க மாட்டேன் என்று சொன்னார். ஒரு ஆளுநருக்கு யார் அந்த அதிகாரம் கொடுத்தார்கள்? தமிழ்நாடு என்று மாநிலத்தினுடைய பெயரையே உச்சரிக்க மாட்டேன், தமிழ்நாடு என்று சொன்னால் அது தனி நாடு என்கிற அர்த்தம் ஏற்பட்டு விடுகிறது என்று சொல்லி தன்னுடைய அழைப்பதிலே தமிழகம் என்றுதான் போட வேண்டும் என்று போட்டார்கள். அப்படியானால் இவருடைய உள்ளத்திலே இருப்பதெல்லாம் தனி மாநிலமே கூடாது, தனி நிர்வாகமே கூடாது, தனி மாநிலம் என்கிற ஆட்சி அதிகாரமே கூடாது. இந்தியாவை பொறுத்தவரையில் மாநிலங்கள் என்பது வெறும் நிர்வாக அமைப்பு அல்ல, அதாவது பல நாடுகளிலே மாநிலங்கள் இருக்கிறது. அமெரிக்காவிலே 26க்கு மேற்பட்ட மாநிலங்கள் இருக்கிறது. பல நாடுகளிலே நிர்வாக அமைப்புகளாக பல மாநிலங்கள் பிரித்திருக்கிறார்கள். ஆனால் இந்தியாவை பொறுத்தவரையில் மாநிலங்கள் என்பது ஒரு நிர்வாக அமைப்பு மட்டும் அல்ல, ஒரு ஆட்சியை செலுத்துகிற அமைப்பு மட்டும் அல்ல. மொழி அடிப்படையிலே மாநிலங்கள் அமைந்திருக்கிற இந்த சூழ்நிலையில் தேசிய இனங்களை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய, ஒரு மொழி அடையாளத்தை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய, ஒரு குறிப்பிட்ட மக்களுடைய வாழ்க்கை நிலையை உறுதிப்படுத்தக்கூடிய அப்படிப்பட்ட அடையாளங்களை எல்லாம் கொண்டதுதான் இந்திய மாநிலம் என்பதை அவர்கள் பார்க்க மறுக்கிறார்கள். தமிழ்நாடு என்று நாம் சொல்லுகிற போது தமிழ் பாரம்பரியம், பண்பாடு என்கிற இவைகளையெல்லாம் உள்ளடக்கிதான் தமிழ்நாடு. கேரள நவ கேரளம் என்று சொல்லுகிற போது கேரள மொழி, மலையாள மொழி, மலையாள பண்பாடு, கலாச்சாரத்தை உருவாக்கியதுதான் அந்த பண்பாடு. ஆகவே ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரு இன அடையாளம் இருக்கிறது, ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரு நாகரிக பண்பாடு இருக்கிறது. அவைகளையெல்லாம் அழித்து ஒரு ஒற்றை ஆட்சி என்பதை நிரூபிக்க வேண்டும் என்கிற அடிப்படையிலே தான் இன்றைக்கு பாஜக என்பது முயற்சித்துக் கொண்டிருக்கிறது. ஆகவே தான் ஒவ்வொரு நாளும் மாநிலங்கள் அனுபவிக்கக்கூடிய எல்லா உரிமைகளையும் தட்டி பறிக்கிற அந்த காரியத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். இங்கே மேடையிலே வந்திருக்கிற நம்முடைய அன்பு தலைவர்கள் எல்லாம் அவைகளை பற்றி விரிவாக பேச இருக்கிற காரணத்தினாலே நான் அவைகளுக்குள்ளே போக விரும்பவில்லை. ஆனால் ஒன்றை மட்டும் நான் என்ன சொல்ல விரும்புகிறேன் என்று சொன்னால், மாநிலங்களுடைய உரிமைகளுக்கு பல நேரங்களிலே அரசியல் கட்சிகள் போராடி இருக்கிறது, பல்வேறு அமைப்புகள் போராடி இருக்கிறது, பல நீதிமன்றங்களிலே வழக்காடி போராடி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு இந்த மாநில உரிமை என்கிற இந்த கூட்டாட்சியை இந்தியாவின் வலிமை என்கிற இந்த கருத்தரங்கத்தில் இங்கே கலந்து கொள்ளுகிற தலைவர்கள் எல்லாம் வெறும் ஒரு கட்சியினுடைய தலைவர்களாக அல்ல, மாநில அரசாங்கத்துக்கு தலைமை தாங்குகிற மத்திய அரசாங்கத்தை எதிர்த்து மாநில அரசாங்கத்தையே ஒரு போராட்ட களமாக மாற்றுகிற அப்படிப்பட்ட தலைவர்கள் தான் இந்த மேடையிலே அமைந்திருக்கிறார் என்பதை நான் இங்கே அழுத்தமாக குறிப்பிட்டு காட்ட விரும்புகிறேன். எனவே மாநில உரிமைகள் என்பது ஏதோ மாநிலத்திலே ஆட்சியிலே இருக்கிறவருடைய உரிமை அல்ல. குறிப்பாக நம்முடைய முதலமைச்சர்லாம் இங்கே பேச இருக்கிறார்கள். நான் விரும்புகிற ஆட்சியாக இருந்தால் பணம் கொடுப்பேன், நான் விரும்பாத ஆட்சியாக இருந்தால் பணம் கொடுக்க மாட்டேன், இயற்கை இடர்பாடுகளுக்கு நிதி கொடுக்க மாட்டேன், வெள்ள சேதத்துக்கு பாதிப்பை நான் கண்டுகொள்ள மாட்டேன், வறட்சி வருகிற போது அந்த மக்களுக்கு நான் உதவி செய்ய மாட்டேன் என்று சொன்னால் அது எப்படிப்பட்ட அகங்காரம் பிடித்த குணம் அது.
எனவே இப்படி மாநில உரிமைகள் என்பது மாநிலங்களை ஆளுகிற அரசுகளுடைய உரிமை என்பது மட்டுமல்ல, அது மாநில மக்களுடைய உரிமைகளாக இருக்கிறது என்பதையும் நாம் எண்ணி பார்க்க வேண்டியிருக்கிறது. தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய நம்முடைய கல்விக்கான பள்ளிக்கூடத்துக்கான கொடுக்க வேண்டிய நிதியை கொடுக்க மாட்டார்கள், நிதி பங்கீடை கொடுக்க மாட்டார்கள் என்கிற பல்வேறு தாக்குதல்களை இன்றைக்கு மோடி அரசாங்கம் மேற்கொண்டிருக்கிறது. எனவேதான் இன்றைக்கு இந்தியா முழுவதும் மாநிலங்களுடைய உரிமைகளை பாதுகாக்கிற ஒரு மகத்தான போராட்டத்தை நடத்த வேண்டிய இந்த சூழ்நிலையிலே தான் இந்த மாநில உரிமையை பாதுகாக்கிற கருத்தரங்கம். இன்னும் சொல்ல போனால் கூட்டாட்சியே இந்தியாவின் வலிமை. இந்தியாவுக்கு ஒரு வலிமை இருக்கிறது என்று சொன்னால் அது கூட்டாட்சி என்பதிலே தான் அந்த வலிமை இருக்கிறது. கூட்டாட்சி இல்லை என்று சொன்னால் இந்தியாவுடைய வலிமை பலவீனப்படுகிற, வலிமையை இழந்து விடுகிற அப்படிப்பட்ட நிலைமை ஏற்படும் என்கிற அடிப்படையிலே தான் இந்த மாபெரும் பிரம்மாண்டமான கருத்தரங்கம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. உண்மையிலேயே ஒரு திறந்த வெளி அரங்கத்திலே இந்த கருத்தரங்கத்தை நாங்கள் ஏற்பாடு செய்திருந்தோம். ஆனால் தவிர்க்க முடியாத சூழ்நிலையில் இன்றைக்கு மழை வரும் என்கிற அறிவிப்பு இருந்த காரணத்தினால் ஒருவேளை முதலமைச்சர்களெல்லாம் கலந்து கொள்ளுகிற அந்த மழை வந்து அந்த கருத்தரங்கம் நடத்த முடியாமல் இடர்பாடு ஏற்பட்டு விட்டால் என்ன செய்வது என்பதை எண்ணிதான் இரவு 12 மணிக்கு மேலாக தீர்மானித்து இந்த கருத்தரங்கத்தை இந்த மண்டபத்திலே நடத்துவது என்று நாங்கள் முடிவெடுத்தோம். இட பற்றாக்குறை இருக்கிறது என்பது எங்களுக்கு நன்றாக தெரியும். நிச்சயமாக மத்திய அரசாங்கத்தினுடைய நெருக்கடிகளை எதிர்த்து குரல் எழுப்புகிற நாம் எத்தனையோ இட நெருக்கடிகள் வந்தாலும் அவைகளை எல்லாம் பொருட்படுத்த மாட்டோம் என்பது நமக்கு நன்றாக தெரியும். அந்த அளவுக்கு ஒரு அவசர அடிப்படையிலே இந்த இடத்தை மாற்றி இந்த கருத்தரங்கத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து, இந்த கருத்தரங்கத்திலே வந்திருக்கிற எல்லா தலைவர்களையும் மீண்டும் ஒரு முறை வருக வருக என வரவேற்று என்னுடைய தலைமை உரையை நான் நிறைவு செய்ய விரும்புகிறேன்.